எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து உண்மையிலேயே இது வந்து முக்கியமாக சுவிஸில் இருக்கிற நிறுவனங்கள் வைத்திருக்கிற பிஸ்னஸ் செய்கிறவைக்கான வீடியோ. தயவு செய்து இதை ஒருக்கா எல்லாரும் கவனம் எடுத்து பாருங்க. இன்றைக்கு எங்களோட தாயகத்தில் இடம்பெற்றிருக்கிற வெள்ள அனர்த்தத்துக்கு வந்து சுவிஸ் தமிழர் பொருளாதார மேம்பாட்டு நிறுவனம் ஊடாக, அதாவது வந்து ஸ்டெடோவுக்கு ஊடாக வந்து நாங்கள் பெரிய அளவில் உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அந்த உதவிக்கு வந்து கணக்கு வர்த்தக பெருந்தகைகள் வந்து உதவி செய்திருக்கிறீங்க. இன்றைக்கு கிட்டத்தட்ட வந்து 1 கோடி ரூபாய்க்குரிய உதவிகள் வந்து அங்கே வழங்குவதற்கான ஏற்பாடுகள் செய்து அதிக பக்கத்தில் வந்து வழங்கப்பட்டு விட்டது ஏற்கனவே. அதில் வந்து ஒரு சில ஸ்டெடோவை சேர்ந்த மெம்பர்ஸும் நின்று செய்து கொண்டிருக்கணும். ஆனால் வந்து அங்கே உதவிகள் உடனே செய்யணுன்றதுக்காக ஏதோ ஒரு வகையில் வந்து இந்த பொருளாதாரத்தை திரட்டி அங்கே கொடுத்தாச்சுது. ஆனால் இன்னும் வந்து அந்த தர்றேன்னு சொன்னவையும் சரி, அல்ல இன்னும் உதவி செய்யாமல் இருக்கிறவையும் சரி, தயவு செய்து உங்களோட உதவிகளை உடனடியாக செய்து உதவுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வர்ற 8ஆம் தேதியோட இந்த உதவி பெறுறதை வந்து நாங்கள் நிப்பாட்டிடுவோம். அதுக்கிடையில் வந்து உங்களால் தரக்கூடிய உதவிகளை சிறு தொகையாக இருந்தாலும் எல்லாரும் பங்கெடுக்கணும். வியாபாரம் இப்போ இது வந்து ஆலயங்கள் செய்து கொண்டிருக்குது, சில அமைப்புகள் செய்து கொண்டிருக்கணும். ஆனால் இருந்தாலும் வந்து நாங்கள் ஒரு பொருளாதார அமைப்பாக இருக்கிறதால வந்து, அதாவது வந்து எங்களோட வந்து வியாபார நிறுவனங்களை ஒருங்கிணைக்கிற ஒரு அமைப்பால் இருக்கிறதால வந்து நாங்கள் நிச்சயமாக பெருந்தொகையில் செய்ய வேணும். அந்த வகையில் வந்து இந்த ஸ்டெடோ தன்னுடைய கடமையை சரியாக செய்ய வேணும். அதுக்கு உங்கள் ஒவ்வொருத்தருடைய உதவியும் தேவை. அதால் வந்து 8ஆம் தேதிக்கு இடையில உங்களோட உதவிகளை தந்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலதிக விவரங்களுக்கு இதில் நாங்கள் இந்த stedo.ch என்ற stedo.ch என்ற இணையதளம் ஊடாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். இல்லைன்னு சொன்னால் தொலைபேசிகள் ஊடாகவும் தொடர்பு கொள்ளலாம். தொலைபேசி இலக்கங்கள் வந்து இதில் தர்றோம். நீங்கள் அதோட சேர்த்து தொடர்பு கொண்டு எங்களை உடனடியாக இதுக்கான உதவிகளை செய்து உதவுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். இது இப்போ வந்து வேறு வேறு நாடுகளில் இருந்து கூட வியாபார நிறுவனங்கள் எங்களுக்கு கூட அங்கே உதவியை செய்யணும். இது வந்து எல்லாம் சரியான முறையில் தான் போகுது. நேரடியாக அரச அலுவலகங்களுக்கு கூடாகத்தான் நாங்கள் இந்த உதவிகளை செய்கிறோம். எனவே சரியான முறையில் சரியாக மக்கள்கிட்ட போய் சேரும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் உங்களுக்கு. எனவே உங்களுடைய உதவியை உடனடியாக எங்களுக்கு வழங்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.